Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 18வது வசனம். இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. இந்த மரியாள் யோசேப்புக்காக நியமிக்கப்பட்டு வச்சுருக்காங்க. பாதி கல்யாணம் ஆன மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் இப்போ கடவுள் பார்க்குறாரு. அவர் இந்த மண்ணுலகில் அவர் பிறந்து அவருக்கு ஒரு சரீரம் வேணும். அதுலேருந்து அந்த கர்ப்பப்பையிலேருந்து பிறந்து வளர்ந்து இந்த பூமியில் அவர் ஒரு பெரிய திட்டம் தீர்மானத்தோடு அவர் காத்துட்ருக்கும்போது அந்த கடவுள் பார்க்குறாரு, எந்த சரீரத்தில் நான் பிறக்கிறது. அவர் பார்க்கும்போது அந்த மரியாள் ஆல்ரெடி உலகம் தோற்றம் உருவாகிறதுக்கு முன்பே நம்மளை முன்குறிச்சிருக்கார். மரியாளை ஏற்கனவே இந்த காலகட்டங்களாக வருவேன்னு சொல்லி அந்த மரியாளை எதுக்காக எப்படி தேர்ந்தெடுத்தார்னா, அந்த எளிமை, ஆவியில் எளிமை, அதோட ஒரு காரியம் சொல்லும்போது சிறுபிள்ளை போல் ஏற்றுக்கொள்கிற அந்த தன்மை, இது ரொம்ப அவசியம். இப்போ மரியாள்கிட்ட தேவதூதன், காப்ரியல் தேவதூதன் வந்து ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், கிருபை பெற்றவள்னு சொல்லி வாழ்த்தும்போது என்ன வாழ்த்துதல் அவள் வந்து திகைச்சு கேட்குறா. என்ன பார்க்கும்போது, அப்போ நீ வந்து கர்ப்பவதியாவ, பரிசுத்தாவினாலே கர்ப்பவதியாவன்னு சொல்லும்போது, நான் புருஷனை அறியேனே, நான் வந்து அந்த 14 வயசு 15 வயசு அந்த சின்ன பிள்ளை டீனேஜ் பருவத்தில் இருக்க அவங்களுக்கு வந்து காப்ரியேல் தூதன் இப்படி சொல்லும்போது அப்போ அவள் உடனே ஒன்று தான் கேட்குறா, நான் புருஷனை அறியேனே, இதை எப்படி நடக்கும்னு சொன்னால், பரிசுத்தாவினர் உன்னிடத்தை நிழலிடும்போது கர்ப்பவதியாவ, இது வந்து ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்னா ஆண்டவரே நான் என்ன முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன், நான் ஆண்டவருக்கு அடிமை, நான் என்ன ஃபுல்லாக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அவள் அர்ப்பணிக்கிறாள். இப்போ அதனால் கர்ப்பமாகற. இப்போ அவள் கர்ப்பவதியை ஆறுறது, இப்போ கன்னி வந்து கர்ப்பவதி ஆறுறது அந்த காலத்தெல்லாம் நியாயப்பிரமாணத்தை மட்டும் கல்லெறிஞ்சு கொன்றுவாங்க. அவள் எதையுமே பார்க்கல. அவள் வந்து ஃபுல்லாக ஆண்டோட்ட அர்ப்பணிச்சா. எந்த அவமானத்தை பார்க்கல. இதனால் புருஷனாக நியமிக்கப்பட்டிருக்க யோசேப்பு துரத்தி விடுவாரே, நம்ம இது பேரண்ட்ஸ் எல்லாம் நம்மளை ஒதுக்கிடுவாங்க, நம்ம அந்த பிள்ளை பிறந்ததுன்னா அப்பா தகப்பன் இல்லாத பிள்ளையாக வாழ்கிற மாதிரி ஆயிருமே, நான் எங்கே இந்த இப்போ டெலிவரிக்கு நான் எங்கே பார்ப்பேன், யார் என்னை டெலிவரி கண்டக்ட் பண்ணுவா, நான் எப்படி வாழுவேன், அது எதையுமே அவள் யோசிக்கல. அவமான நிந்தை நெருக்கம் எதுவுமே யோசிக்கல. ஆண்டவரே, இது தேவகுமாரன் என் வயிற்றுல பிறக்குதுன்னா நான் அதுக்கு அடிமை, ஃபுல்லி சரண்டர் அர்ப்பணிச்சா. அதே மாதிரி நம்மளும் இப்போ நம்ம ஒரு காலகட்டத்தில் ஆண்டவர் உங்களை எப்படி ரட்சித்தார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆண்டவர் நம்மக்கிட்ட நெருங்கி வரும்போது நம்ம பாவ உணர்வு அடைஞ்சு, ஆண்டவரே நான் பாவி ஆண்டவரே, அப்பா உம்முடைய ரத்தத்தினால என்னை ஒரு விஷயம் கழுவுங்கப்பா, நான் உம்முடைய பிள்ளையாக இருக்கணும் ஆண்டவரே, ஃபுல்லாக என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னோடய ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் உமக்கு சொந்த ஆண்டவரேன்னு நம்ம என்னைக்கு நம்ம பாவத்தை அறிக்கையிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட ஃபுல்லாக நம்மளை ஒப்பு கொடுத்தோமோ அந்த நிமிஷமே, அந்த செகண்டே கிறிஸ்துவானவர் நமக்குள்ளே வந்துட்டார், பரிசுத்தவர் நமக்குள்ளே இருக்கார். இந்த சரீரம் அவருடைய ஆலயம். நம்ம அதே மாதிரி நம்ம இப்போ மரியாள் எப்படி அவ அடிமை, நான் அடிமை ஆண்டவரே, நீங்கள் எனக்குள்ளே இருந்து நீங்களே பண்ணுங்கன்னு சொல்லி எப்படி அவங்க ஒப்பு கொடுக்கும்போது இயேசு கிறிஸ்து கடவுள் ஒரு குழந்தையா இங்கே அவங்க கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனாங்களோ, அவங்களுக்குள்ளே வந்தாங்களோ, நம்மளும் இவ்வேளையில் ஆவிக்குரிய மரியாள்கள். நம்ம எல்லாருமே கிறிஸ்துவை சுமக்கிற, நம்ம கிறிஸ்து நமக்குள்ளே இருக்க கிறிஸ்துவை சுமக்கிற ஆவிக்குரிய மரியாள்கள். அதான் ஆவிக்குரிய ஜெபத்தில் ஆணென்றும் இல்லை பெண்ணென்றும் இல்லை, எல்லாரும் ஆண்களாக இருக்கிறவங்களும் பெண்களாக இருக்கிற எல்லாருமே ஆவிக்குரிய மரியாள்கள் தான். நம்ம கிறிஸ்துவை சுமந்துட்ருக்கோம், பரிசுத்தனர் நமக்குள்ளே இருக்கார். அப்போ அவங்க எப்படி அர்ப்பணித்தாங்களோ நம்ம அர்ப்பணிக்கப்பட்டோம். அந்த ஒரு உணர்வோட கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். அந்த உணர்வோட ஆவியில் எளிமையோட நமக்குள்ளே அவர் இருக்கார். நம்மளை நம்ம தகுதியில் தகுதியில்லைன்னு சொல்லக்கூடாது. அவர் கடவுள் நம்மளை தகுதிப்படுத்திட்டார். அவரோட தகுதி நம்மளோட தகுதி. நம்ம ஆளுகிறவர்களாக இருக்கோம் இப்போ. அதாவது நம்ம ஆண்டவர் நமக்குள்ளே இருக்காரு. நம்ம அந்த உணர்வோட நமக்குள்ளே இருந்து கிறிஸ்து வெளிப்படுகிறார். நம்ம சிலுவையில் எப்பயும் அறையப்பட்டுட்டோம். அதை ஒரே ஒரு இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நம்ம தகுதி இல்லை, நான் பாவி ஆண்டவரே, நான் புழு ஆண்டவரே, நான் எதுக்குமே அருகதை இல்லை, அப்படி நம்மளை தாழ்த்துறத அந்த எண்ணத்தில் இருப்பனால இப்போ ஆண்டவர் நம்மளை தகுதிப்படுத்தி நமக்குள்ளே தான் கிறிஸ்து இருக்கார். நம்மளுடைய சுயம் சிந்தை, நம்மளோட எண்ணங்கள், நம்மளுடைய மாம்ச சிந்தைகள் எல்லாமே என்னைக்கும் சிலுவையில் அறையப்பட்டாச்சு. இப்போ ஆண்டவர் நமக்குள்ளே இருந்து அவரே அவர் வாழ்கிறாரு. அப்போ கிறிஸ்துவ பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கணும், கிறிஸ்துவ வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். நமக்கு கிறிஸ்துவ சுமந்துட்டு இருக்கோம். மரியாள் எப்படி கிறிஸ்துவ சுமந்து அவங்க கிறிஸ்துவோட வெளிப்பாடுகளை அவங்களோட எண்ணங்கள் அவங்க ஃபுல்லாகவே அர்ப்பணித்து பண்ண மாதிரி நம்மளும் ஃபுல்லாக நம்மளை அர்ப்பணித்து எனக்குள்ளேருந்து கிறிஸ்துவே வாழ்கிறார், அதை வெளிப்படுத்துகிறவங்களா நம்ம அப்படி இருக்கணும். இந்த வசனத்தின்படி நம்ம இந்த நாளில் நம்ம இதுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. அப்பா, எப்படி மரியாள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே தன்னையே ஒப்பு கொடுத்தாங்களே ஆண்டவரே, நான் உமக்கு அடிமை, ஃபுல்லாக என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அவங்க எப்படி ஒப்பு கொடுத்தாங்களோ, எதையுமே பார்க்கல, அவங்க அவமானத்தை பார்க்கல, நிந்தையை பார்க்கல ஆண்டவரே, எதிர்காலம் எப்படி ஆகும் எதுவுமே பார்க்கல. அதே போல் எப்படி ஆகும்னு எங்கள் வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள், இது எப்படி நடக்கும், இது என் வாழ்க்கையில் எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம நிறையா காரியங்களில் நம்ம சிந்திச்சிருப்போம். ஆனால் நமக்கு எங்களுக்குள்ளே கிறிஸ்துவான நீங்கள் இருக்கீங்க ஆண்டவரே. எங்களோட சுயமெல்லாம் சிலுவையில் அறையப்பட்டாயிடுச்சு, எங்களுக்குள்ளே இருந்து நீங்களே வாழ்கிறீங்க ஆண்டவரே. மரியாளை எப்படி தேவதூதன் வந்து தெரிந்தெடுத்து ஸ்திரீகளுக்குள்ளே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவன்னு சொல்லபடி எங்களையும் பார்த்து ஆண்டவரே நீர் அப்பா எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக, எங்களை நீர் வாழ்த்துகிறதுக்காக, எங்களுக்குள்ள இருந்து நீரே மகிமைப்படுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே. இந்த நாளில் கூட ஆண்டவரே இந்த உணர்வோடு கிறிஸ்து எங்களுக்குள்ளே இருக்கிறார், கிறிஸ்துவோட ஆவியும் எங்களோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. எப்படி மரியாள் கர்ப்பவதியாகி பிள்ளையினுடைய பிள்ளைக்கு வரக்கூடிய அந்த பிளட் சர்க்குலேஷன், ரத்தம், இந்த மரியாளுக்குள்ள ரத்தம் எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கிறதோ, மரியாள் சாப்பிட்ற சாப்பாடெலாம் அந்த வயிற்றில் குழந்தைக்கு அதுதான் ஆகாரம். அந்த ஒரு பிணைப்பு, பிரிக்க முடியாத ஆவியில் ஒரு பிணைப்பு, அந்த ஐக்கியத்தோடு ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே கிறிஸ்துவோட ஆவியும் எங்களோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்குது என்ற உணர்வோட எங்களுக்குள்ளே இருந்து கிறிஸ்து நீரே வாழும்படியாக எங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் அப்படியே நடப்பதற்கு அந்த சிந்தையிலே சோத்திர கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையை, எங்கள் செயல்பாடுகள் எல்லா வேலைகளும் செய்வதற்கு நீரே எங்களுக்குள்ளிருந்து நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.